அச்சோ, என்ன முட்டை கண்ணி, என்ன முட்டை கண்ணி, முழிச்ச கண்ணி. நாளைக்கு அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறேன், சரியா? அமைதியாக படுத்து தூங்குங்க. நீங்கெல்லாம் சௌரியத்துக்கு எங்கேயாவது ஊர் சுற்றிட்டு ரோட்டில் சுற்றிட்டு இருக்க வேண்டியது. யாராவது தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது? ரோட்டில் வீசிடுவாங்களா இல்லையா மயிலு? என்ன மயிலு இப்படி பண்ணுறீங்க? யாருமே சொன்ன பேச்சு கேட்க மாட்டீங்களா மயில்களா? தங்க மயில்களா புதுசு புதுசாக எங்கேயாவது ரோட்டில் சுற்ற வேண்டியது. ஆ, அம்மா இல்லாமல் அம்மா விட்டுட்டு எதுக்கு வர்றீங்க நீங்களா? அம்மா முக்கியம் இல்லையா? அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே, நேரில் நின்றே பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறில்லை. அது யார? அவ வந்து மின்மினி அக்கா, சரியா? ஒன்றும் பண்ண மாட்டா. நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க, சரியா? அம்மா போய் சாப்பிட்டு வந்துடுறேன். மணி ரெண்டரை ஆச்சடி தாங்க புட்டிக்கலாம்.